இப்போ யாழ்ப்பாண ஒடியல் கூழ் குடிக்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மரக்கறி கூழும் காய்ச்சி குடிக்கலாம். எனக்கு நான்வெஜ் கூழ் தான் பிடிக்கும். அதாவது ஸ்பைசி ஒடியல் கூழ். முருங்கையெல்லாம் போட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கணக்கான உரைப்பு. ஒடியல் மா கூழ் ரெடி. இந்த கூழுக்கு ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கணும். ஏனெண்டா இந்த மீன் தலையை சூப்ப வேணும், இந்த நண்டை சூப்ப வேணும். இப்போ ரெண்டு பாத்திரம் வச்சிருந்தா இந்த யாழ்ப்பாண ஒடியல் கூழ் குடிக்க வேணும். நல்ல சீ ஃபுட் கூழ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நான் யாழ்ப்பாணத்து கூழ் காய்ச்ச போகிறேன். வெளிநாட்டில், அதாவது கனடாவில். பாருங்க, நண்டு ஃப்ரீசரில் இருந்து எடுத்தேன். நான் வாங்கி ஃப்ரீசருக்கு போட்டு வச்சிருந்தேன். பூண்டு, முத்துச்சம்பா அரிசி, குத்தரிசி இல்லாதபடியால் முத்துச்சம்பா அரிசி, பிலாக்கொட்டை, மூன்று செத்தல் மிளகாய் ஊற போட்டிருக்கிறேன். இது பீன்ஸ் வெட்டி வச்சிருக்கிறேன் பைத்தங்காய்க்கு பதிலாக. இவ்வளோ பீன்ஸும் போடையில் கொஞ்சம் பீன்ஸ் வெட்டி ஃப்ரீசருக்கு போட்டு வச்சிருந்தேன் நான். இது ஃப்ரிட்ஜுக்குள்ள முருங்கையில் மீன் தலை, நேற்று மீன் தலை வாங்கி, பிச்சிய தலை வாங்கி $28க்கு பெருசாக வாங்கி வெட்டி ஃப்ரீசருக்கு போட்டு வச்சிருந்தேன் நான். இது ஒடியல் மா, இது கணவை, இது இறால், எல்லாம் ஃப்ரீசருக்குள்ள போட்டு வச்சிருந்து இன்றைக்கு கூழ் காய்ச்ச போகிறேன். பாருங்க மக்களே, இது வந்து பொட்டிக்குள்ள நண்டு வருகுது கனடாவில். இப்படி ஒரு நண்டு பெட்டி வந்து 26, $27.
இப்போ தண்ணிக்க போட்டிருக்கிறேன். இப்போ நண்டு வந்து காலெல்லாம் உடைச்சி சுத்தம் படுத்தி எடுத்து போட்டேன். யாழ்ப்பாண கூழுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி போட்டேன். இறால், கணவாய், நண்டு, மீன். மீன் வந்து தலை தான் நாங்கள் போடுறோம். நாங்கள் போட்டால் நல்ல செம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பூண்டும் செத்தல் மிளகாயும் ஊற வச்சிருக்கிறேன். அதை அரைச்சி பேஸ்ட் ஆக்க வேணும். போஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். முருங்கையில், பிலாக்கொட்டை, இது வந்து ஒடியல் மா. பார்த்தீங்களா எப்படி ஊற வச்சு இப்படி தண்ணி வந்து கலராக இருக்குது. 4-3 தரம் கழுவி கழுவி எடுக்க வேணும். இப்போ யாழ்ப்பாண கூழ் காய்ச்ச போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ இறால், கணவை, தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தான் இதை போட வேணும். நண்டு, மீன் தலை சின்ன சின்னதாக இப்படி வெட்டி தந்திருக்கணும். அதை வாங்கி கொண்டு வந்து கழுவி ஃப்ரீசரில் போட்டு வச்சிருந்தேன்னா இப்போ போட்டு அவிய விடுவோம். இப்போ எல்லாம் அவியட்டும். நான் இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு வாங்க மறந்து போனேன். மரவள்ளி கிழங்கு கிடைக்கிறதும் கஷ்டம். மரவள்ளி கிழங்கு இல்லாட்டியும் பிலாக்கொட்டை வாங்கி நான் அவிச்சு தான் போகிறேன். நான் ஏனெண்டா வெளிநாட்டுக்கு வர பிலாக்கொட்டை வந்து அவியாது. அப்போ நான் சில வேளையில் ப்ரெஷர் குக்கரில் போட்டு அவிச்சு போட்டு இதோட கலந்து கொள்ளலாம். சோறு சம்பா அரிசி சோறு தான், முத்து சம்பா எடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். என்ன குத்தரிசி போட்டு தான் சமைக்கிறது. ஆனால் குத்தரிசி என்னட்ட இல்லை. ஆனபடியாக நான் முத்து சம்பா சோறை சமைச்சு வச்சிருக்கிறேன். கடைசியில் சேர்த்து கொள்ளலாம் இங்கே முத்து சம்பா சோறு. இப்போ அவியட்டும்.
இப்போ பூண்டு, செத்தல் மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டேன் நான். எல்லாத்தையும் இந்த மச்சத்தோடு சேர்த்து, இந்த நான்வெஜ் ஓட சேர்த்து அவிச்சு கொள்ளுவோம். ஏன்னா கனவா வந்து கொஞ்சம் வாய்வு. அப்போ உள்ளி மிளகு போட்டுட்டா அதோட சேர்ந்து அவியும். சேர்ந்து அவிஞ்சா கொஞ்சம் நல்லது, வாய்வு எடுக்கும். இப்போ கனவாயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இந்த பிலாக்கொட்டை போஞ்சி போட்டுக்கொள்கிறேன். கொதித்து அவியட்டும். அந்த காலத்தில் எங்களுடைய அம்மம்மா இப்படித்தான் பாரம்பரிய கூழ் பெரிய அண்டாவில் காய்ச்சி எல்லாருக்கும் கொடுப்பா. நல்ல ருசியாக இருக்கும். இந்த பனை ஓலையில் இருக்கிற எல்லா பொருளும் உடம்புக்கு நல்லது. பழைய காலத்தில் இந்த கூழ், பெனாட்டு, பெனங்காய் பணியாரம் சாப்பிட்டவ தான் 100 வயசுக்கு மேலே இருந்திருக்கணும். பெனாட்டன்னா பெனங்காயை சுட்டு புழிஞ்சு பாயில் காய போட்டு நல்லா காஞ்ச பிறகு எடுத்து சின்ன சின்ன வெட்டி ஒரு சின்ன குச்சியில் சுற்றி போட்டு எங்களுக்கு தருவினோம். அப்போ அதை நாங்கள் சூப்பி கொண்டு திரிவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதான் பெனங்காய் பெனாட்டன்னு சொல்கிறது. இப்போ கரைச்சி வச்சா புளி இதையும் இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நிறைய மிளகாய் போடலாம். எனக்கு உரைப்பு அவ்வளவு பிடிக்காத, இப்போ நான் கொஞ்சமாக தான் மிளகாயும் மிளகு தூளும் போட்டேன். நான் மரவள்ளி கிழங்கத்தான் மிஸ் பண்ணிட்டேன். முத்துச்சம்பா சோறும் குத்தரிசி மாதிரி இருக்கும்.
எல்லாம் அவிஞ்சோன்னே நான் இந்த ஒடியல் மாவை சேர்த்துக்கொள்கிறேன். இது ஊற வச்சு 4 தண்ணி ஊற வச்சு வடிச்செடுத்த நான். இதோட முருங்கையிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் மிளகாய் வந்து குறைச்சி தான் சேர்த்தேன். நான் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சீரக தூளும் தான் போட்டேன் நான். நீங்கள் சேர்த்து அம்மியில் தட்டி அரைக்கலாம். இந்த ஒடியல் மா வந்து அடி பிடிக்காமல் கிளறி விடணும். குத்தரிசிக்கு பதிலாக முத்து சம்பா போடணுன்னா நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்கு. எல்லாம் காணும். உப்பு, புளி, எங்களை விட்டு ஒரு தரம் கூழ் குடிக்கிறேல, நான் மட்டும்தான் கூழ் குடிக்கிறேன். நான் காய்ச்சி வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு குடிப்பேன். இப்படி நீங்கள் இந்த கூழை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல ருசியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த ஒடியல் மாவை கரைச்சி ஊற்றி இந்த கூழ் காய்ச்சலாம், ஒடியல் புட்டு அவிக்கலாம். இதெல்லாம் பழைய காலத்து ஆக்கள் எங்களுக்கு இப்படித்தான் சமைக்கணும்னு சொல்லி தந்தவ. இப்போ அது மாதிரி நாங்களும் சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். உடம்புக்கு வந்து சரியான சத்தான சாமான். வெயில் காலத்தில் வந்து எல்லா நாட்டிலையும் இந்த ஒடியல் கூழை காய்ச்ச துவங்கி இருக்கணும். யாழ்ப்பாண மக்கள் எங்கெல்லாம் இருக்கணுமோ அவைக்கு இந்த ஒடியல் கூழ் வந்து ஃபேமஸ்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்கள் ஒரு தினம் லைக் பண்ணுறீல்ல, லைக் பண்ணி விடுங்க. Thank you மக்களே. பாருங்க மக்களே, யாழ்ப்பாணத்து பாரம்பரிய கூழ், ஒடியல் கூழ் ரெடி. சூப்பராக வந்திருக்கு. பாருங்க மக்களே, ஒடியல் கூழ், எனக்கு பிடிச்ச ஒடியல் மா கூழ். இனி ஆறுனோன்னா குடிச்சு பார்ப்போம். மிகச்சூட்டோட குடித்தா நல்லா இருக்கும். நல்ல ஒரு பிலாவில இருக்கணும். பிலாவிலையில் கிள்ளி அப்படியே குத்தி போட்டு மடித்து குத்துவோம். குத்தி போட்டு ஈக்கிளால் குத்தி போட்டு நாங்கள் வந்து இந்த கூழை அள்ளி குடிப்போம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆவி பறக்குது ஒடியல் கூழ். இந்த கூழுக்கு மச்சம் வாங்க அந்த காலத்தில் தாவடியால் போனால் ஆடியாமடம் கொக்குவில்ல இருக்குது. மானிப்பாய் சந்தையும் இருக்குது. ஆனால் மானிப்பாயில் போனால் நாவாந்துறை, அங்கேயும் மலிவாக வாங்கலாம். மானிப்பாய் சந்தையில் கொஞ்சம் விலை, நாவாந்துறையில் நல்ல மலிவாக வாங்கலாம். எனக்கு இடங்கள் தெரியாது, வேறு போய் வாங்கிட்டு வர்றவர். ஆடியாமடம் எனக்கு தெரியும். என்றால் கொக்கியில் படிக்கல ஆடியாமடம் அதில் ஒரு மச்சம் விற்கிற பெரிய ஒரு மார்க்கெட் இருக்குது, மீன் சந்தை. அதில் சுப்பையா மாஸ்டர்ன்னு இருந்தவர், அவர்கிட்ட நான் போய் டான்ஸ் பழகினான் அந்த காலத்தில்.